வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்று மகர ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் 3 கிரகங்கள் எவை என்று பார்ப்போம். ராசி புருஷனின் 10வது வீடு மகரம். உழைப்பின் உன்னதத்தை வெளிப்படுத்தும் அற்புதமான ராசி மகர ராசி. ராசி சக்கரத்தில் 270 டிகிரி முதல் 300 டிகிரி வரையிலான ஆரங்களை உள்ளடக்கியது. மகரத்தின் அதிபதி சனி. மகரம் என்பது கடல் வீடு. ஓயாத கடல் அலைகளைப் போன்று இந்த ராசிக்காரர்களின் மனதிலும் புதிய புதிய சிந்தனைகள் உருவாகி கொண்டே இருக்கும். எப்போதும் மற்றவரிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு கற்பனை வளம் அதிகம். இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் எதற்காகவும் சோர்வு அடைய மாட்டார்கள். வாழ்வில் ஏதாவது ஒரு கட்டத்தில் தோல்வி அடைந்து கீழ்நிலைக்கு போனாலும் மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கும் வல்லமை மிக்கவர்கள் மகர ராசியினர். உங்கள் ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி பகவான். ஆகவே மனித நேயத்தோடு நீங்கள் செயல்பட விரும்புவீர்கள். வினைப்பயனை நடைமுறைப்படுத்துவதில் சமர்த்தரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு தலைவனாக அமைந்திருப்பது செழிப்பையே தரும். மாதத்தில் மகரத்தில் குரு நீசனாகவும் செவ்வாய் உச்சனாகவும் இருப்பார்கள். சூரியன் சந்திரனுக்கு இது பகை வீடு. சுக்கிரன் புதனுக்கு இது நட்பு வீடு. உங்களின் ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கும் அதிபதி கும்பராசியில் இருக்கு. ஆகவே அதிக அளவில் பணம் வைத்திருந்தாலும் திடீர் செலவுகளும் பணம் தேடும் நிலை உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் வருகிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கை துணை கலாரசனை மிக்கவராக இருப்பார். உங்களை விடவும் நிதானமாக யோசித்து செயல்படுவராக இருப்பார். நீங்கள் வேகமாக செயல்படுவீர்கள். அதை அவர்கள் வேகத்துடன் சமாளிப்பார். வாக்குசாதுரியம் பெற்றிருப்பார். 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் வருகிறார்.
வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் இறங்குவீர்கள். பெரும்பாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு. அதேபோல் எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவே விரும்புவீர்கள். உயர்ந்த பதவிக்கு யோகம் உண்டு. 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் உங்களுக்கு யோககாரகனாக இருப்பார். சிந்தனை வளம் உண்டு. செல்வத்தை தங்க வைப்பார். சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்போதும் உங்களுக்கு தொடர்பு இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதியாகிய குரு இருக்கிறார். உங்களின் செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கும். உங்களுக்கு அது நன்மை தருவதாகவும் இருக்கும். மகர ராசியின் வடிவத்தை எடுத்துக்கொண்டால் உடல் முதலை உருவம், தலை மானின் உருவம், நாலு கால் பிராணியும் ஊர்வன பிராணியும் கலந்த வடிவம் இது. இந்த இரண்டுமே சுயமுயற்சியில் லக்கை அடையக்கூடியது. மானும் முதலையும் விழிப்புணர்ச்சி அதிகம் கொண்டவை. இக்கட்டான தருணத்தில் சாதுரியமாகவும் வேகமாகவும் செயல்பட்டு தப்பித்து பிழைத்துவிடும். இந்த பண்பு மகர ராசியினரிடம் காணப்படும். பிரச்சனைகளிலிருந்து சாமர்த்தியமாக மீண்டு எழுவார்கள். ஒரு வேலையை ஏற்றால் முடிக்கும் வரை சுறுசுறுப்பு இருக்கும். பாதியில் விட்டுவிட்டு மற்றொரு வேலையை தொடமாட்டார்கள். குறித்த நேரத்தில் வேலையை முடிக்க வேண்டும் என்று பொறுப்புணர்வு மிக்கவர்கள். தனது வேலை குறித்த விமர்சனத்திலும் அபவாதத்திலும் பயம் இருக்கும். உழைப்பில் முதல் வரிசையில் இருப்பார்கள். பொறுமையும் வரவுக்கேற்ப செலவு செய்யும் பழக்கமும் மகர ராசியினருக்கு சிறப்பான அம்சங்கள். பிறர் வலையில் எளிதில் சிக்காமல் இருக்க விழிப்புடன் இருப்பார்கள். மற்றவரிடம் திடீரென அன்பை சொரிய மாட்டார்கள். சிறுக சிறுக நட்பு வளர்ந்து ஒட்டி கொண்டால் கடைசி வரையிலும் அந்த நட்பை நிலைநிறுத்துவார்கள். பிறர் மீது கொண்ட நம்பிக்கையை கைவிட மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் புதனும் பலம் பெற்றிருந்தால் உலக அங்கீகாரம் பெறும் அளவுக்கு இவர்களின் வாழ்க்கை செழிக்கும். லக்னத்துக்கும் 2க்கும் உடையவர் சனி, 5ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் யோகாரியன் என்று பார்த்தோம். 9ஆம் இடத்துக்குரிய புதன் மகர ராசியினருக்கு பாக்கிய அதிபதி. இந்த மூவராலும் செல்வாக்கு, தனம், குழந்தைகள், வேலையில் பெருமை, அதிர்ஷ்டத்தின் பங்கு எல்லாமே சேரும் வாய்ப்பும் உண்டு. இவர்கள் வலுவாக இருந்தாலும் மனம் தளராத வாழ்க்கை அமையும். பாட்டிலும் கலைகளிலும் ரசனை இருக்கும். பணத்தாலும் உழைப்பாலும் பலருக்கும் உதவி செய்வார்கள். குடும்ப விருத்தியும் பரம்பரை விருத்தியும் இவர்களை வந்து அடையும். பழைய பண்பாட்டிலும் சம்பிரதாயத்திலும் ஈடுபாடு இருக்கும். சூழலுக்கேற்ப புதுமைகளையும் வரவேற்பார்கள். வாழ்க்கையில் இடைவெளி ஏற்படாமல் பார்த்து கொள்வார்கள். ஏமாற மாட்டார்கள், ஏமாற்றவும் மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் கருநீலம், சிகப்பு. அதிர்ஷ்ட பூக்கள் சங்கு புஷ்பம், செவ்வரளி. அதிர்ஷ்ட திசை தெற்கும் தென்மேற்கும் உங்களுக்கு யோகமான திசைகள். அதிர்ஷ்ட ரத்தினம் நீலக்கல், பவளம், முத்து. தொழில் கட்டுமான தொழில், எண்ணெய் வித்து, தாவரங்கள், வாசனை திரவியங்கள் தொடர்பான தொழில்கள் உங்களுக்கு ஏற்றம் தரும். இதை மனதில் கொண்டு நீங்கள் உங்கள் ராசிக்கு யோகம் தரக்கூடிய சனி, சுக்கிரன், புதன் இதை இந்த ராசி இந்த காரகனை வைத்து உங்களுக்குரிய நன்மைகளை பெற்று இனிமையாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.